வந்தோன்னே தாமரை மலரட்டும், தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு வந்தாங்க. எங்கள்
மைக்கு வாயில வைங்க மேடம்.
வந்து தாமரை மலரட்டும்னாங்க. மலரட்டுங்க, 15 லட்ச ரூபா எங்கே ஆச்சு? இலவச வீடு தரேன்னு சொல்லிட்டு 130 ரூபா எல்லாத்தையும் ஃபார்ம் போட்டு வாங்கினீங்க. ஒரு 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 டிவிஷன்லேயும் 500 ஃபார்ம் 600 ஃபார்ம் வாங்கினீங்க. அந்த காசெல்லாம் எங்கே போச்சு? அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னு 300 ரூபா வாங்கினீங்க, அந்த காசு எங்கே போச்சு? எல்லாத்தையும் எங்கே போச்சு? கொடுக்கலையே மக்களுக்கு, எங்கே கொடுத்தீங்க? இப்போ ஓட்டு கேட்டு நீங்கள் சரியாக தான் கேட்குறீங்க. சரியாக தான் கேட்குறவங்க கேட்போம், கேட்காதவங்க அவங்களுக்கு தெரியாது, கேட்க தெரியாது. நாங்கள் கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லிட்டு நீங்கள் ஓட்டு கேளுங்க, நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லுவோம்.
நீங்க ரொம்ப அவசியமா கேட்டீங்கன்னா உங்களை கொன்னுடுவோம்.
ரொம்ப அவசியமாக கேட்டால் இந்த மாதிரி காரை ஏற்றி கொண்டு வருவோம், இல்லைன்னா வண்டியை விட்டு மேலே கொண்டுடுவோம்னு சொல்கிறாங்க. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ. நம்ம யார் நீங்கள் சொல்கிறீங்க எடப்பாடி வரமாட்டார், எடப்பாடி வரமாட்டார். எடப்பாடி சசிகலா காலில் போய் விழுந்தாருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மைதான். ஆனால் இருந்தாலும் அவர் அவங்களோட சேர்ந்தாரா? கிடையாது, சேரல, அவங்களோட சேரல.
சரி சரி,
அவர் மட்டும் தனியாக தான் நிற்கிறாரு, தனிச்சாக தான் நிற்கிறாரு.
அவரை சுத்தியும் ஒரு திருட்டு கும்பல் இருக்குது.
அதனால வந்து யாரையும் வந்து அவர் கூட்டணி சேர்க்கணும்னு இது பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக வருவாங்க. ஆர்டிஐலையும் சரி, இப்போ அன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங் வச்சாங்க, எல்லாரையும் கூப்பிட்டாங்க, வச்சாங்க.
வச்சிடலாம். இனிமேல் அவங்களுக்கு ஒண்ணு, நம்மளுக்கு ஒண்ணு, நம்ம ஒண்ணு.
அன்னைக்கு கூப்பிட்டாங்க, வச்சாங்க. மறுபடியும் என்ன மீட்டிங் ஏது மீட்டிங்னு எங்களுக்கு சொல்லவே இல்லையே. ஏன் சொல்லல?
ஏன் சொல்ல கேளுங்க.
கூப்பிடணும்ல எங்களை. இது நமக்குள்ள உரிமை, அது நம்ம கேட்குறோம், நம்மளை கூப்பிடணும்ல. நம்ம கட்சி அப்புறம் நமக்குள்ள உரிமை. நம்மளை வந்து தலைவர் அமைச்சிருக்காரு. இன்ன நேரத்தில் இன்னொரு கட்சியிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரியே டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேக்கு வந்திருக்கிறோம், எதிர்த்து தானே வந்திருக்கிறோம். அப்போ நீங்கள் எங்களை கைவிட்டா அவங்க எப்படி சேர்ப்பாங்க உள்ளார? இப்போ நீங்களும் சேர்க்கல, அவங்களும் சேர்க்கல, நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம்ல இப்போ. அப்போ எப்படி நீங்கள் ஒரு மீட்டிங் போனால் ஏன் சொல்ல மாட்டீங்க? சொல்லுங்கள், எங்களுக்கும் சொல்லுங்கள். என்ன வேலை இருந்தாலும் வரும். இப்போ கூட எனக்கு காலையில் தெரிஞ்சிருந்தா நான் மார்னிங் ஷிஃப்ட் மாற்றிட்டு வந்திருப்பேன். இப்போ எனக்கு மத்தியானத்துக்கு மேலே பையன் அந்த ரமேஷ்க்கு ஃபோன் பண்ணி, அக்கா இந்த மாதிரி மீட்டிங் வச்சுருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன், எனக்கு இப்போ சொன்னால் நான் டியூட்டியில் இருக்கேன், நான் ஐசியூவில் இருக்கேன்ப்பா, 8 மணி தான் டியூட்டி முடியும், கண்டிப்பாக நான் 8 மணிக்கு வந்து நான் ஜாயின்ட் ஆகுறேன், நீ கூப்பிட்டுருக்க நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஒரு நாளாவது எங்களை கொடி பிடிக்க கூப்பிட்டீங்களா? உங்கள் வாயால் எங்களை கூப்பிட்டீங்களா? ஏன் கூப்பிடல எங்களை? நாங்கள் எங்களுக்கும் லேடிஸ் இருக்காங்கல்ல, நாங்கள் கூப்பிட்டு வருவோம்ல. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்களா எங்களுக்கு? ஏன் சொல்லலை? ஒரு தலைவி தானே, நீங்கள் தானே சொல்லணும் எங்களுக்கு. அவங்க வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. தலைவர் தலைவி தான் சொல்லணும் எங்ககிட்ட. ஏன் சொல்லலை?
நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இது நல்ல ஒரு அடுத்த வாட்டி கூப்பிடுவாங்க, கண்டிப்பா கூப்பிடுவாங்க.
ஓட்டு ஓட்டு இல்லை இல்லை இல்லை, ஓட்டு கேட்கறது ஓட்டு கேட்காதது பொலிட்டிக்கல் டைம், அது மக்களோட உரிமை, அது நம்ம செய்வோம்.
வேற
நம்ம ஆர்டிஐல நம்ம இருக்கிறோம் இத்தனை வருஷம், 5 வருஷம் நம்ம பிரிவு இல்லாமல் இருக்கிறோம்.
மாவட்டம் கூட கூப்பிடல, என்ன மாவட்டம் கூட என்ன கூப்பிடல, உறுப்பினர் என்ன கூப்பிடல, கொடி பிடிக்க.
மாவட்டத்தை கூட கூப்பிடல. இதுக்கு மேலேயும் சொல்லுங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுங்க.
சரி ஓகே, அடுத்த கூப்பிடுவாங்க.
நம்ம வந்து நம்ம யாருக்கும் கேன்வாசிங் பண்ணுறோம், அமைப்பு கொடுக்குறோம், இது பண்ணுறோம். நம்ம அமைப்புக்கு நமக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க நீங்கள்?
சரி சரி, கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க.
சரி, நம்ம சைடுல கொடுத்துருங்க.